அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சால் கிடையாது, சாரீ தான் வந்திருக்கு. என்ன மாடல்னால் ஓப்பன் பண்ணணுன்னே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நானும் தான் பார்சல் பிரிக்க வருவேன்னு சொல்லிட்டு எங்கள் குட்டி ராஜா வந்துட்டார் பார்சல் பிரிக்க. பாருங்கள், ஊற ஆரம்பிச்சிருச்சு எங்கள் சொட்டு ராஜா. நானும் தாண்டி பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டான். ஓகே, நம் நம்மக்கிட்ட இப்போது ஆர்ட்ரு கொடுக்குறவங்க ஆர்ட்ரு எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்ரஸ் அனுப்புங்க. இன்னும் யாருமே சரியாக அட்ரஸே அனுப்ப மாட்டேறீங்க. நான் ஒருத்தர் ஒருத்தவங்கள்ட்டையும் அட்ரஸ் கேட்டு வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்மாக எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் காசு போடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நான் டக்குன்னு பார்சல் பண்ணுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். தயவுசெய்து அட்ரஸ் மட்டும் நல்லா கரெக்டாக பேர், ஊர், உங்கள் ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாம் கரெக்டாக எழுதி அனுப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ தான் வந்து இப்போ சூப்பராக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் இந்த சாரியோட ரேட் எவ்வளோ இருக்கும், இப்போது நீங்கள் இந்த சாரியை பார்த்தோன்னே எவ்வளோ இருக்கும்னு நினச்சிங்க, இல்லை வெளியில் எவ்வளோ விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் இந்த சாரியோட ரேட்டையும் நான் வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு கலர் இருக்குது இந்த சாரியில். ஆறு கலருமே சூப்பர் கலராக இருக்குது. இதில் வந்து எந்த கலரை எடுத்து இப்போது நான் உங்களுக்கு பிரித்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மயில் ப்ளூ எடுத்து காமிச்சிருவோம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அப்புறம் நீங்கள் சாரீ வந்து இருக்கான்னு கேட்குற, இப்போது சாரியோ சாலோ இருக்கான்னு கேட்குறீங்க, நான் அவைலபிள் சொல்கிறேன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் கழித்து காசு போடுறீங்கன்னா மறுபடியும் இருக்கான்னு கேட்டுட்டு காசு போடுங்க. அதுக்கு நீங்கள் பாட்டுக்கு காசு போட்டுட்டு நான் தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து கேட்கும் போது அந்த பொருள் இருக்காது. ஏன்னா வேறு ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருப்பாங்க. அதனால் நீங்கள் லேட்டாக காசு போடுறீங்கன்னா மறுபடியும் போடும்போது இருக்கான்னு கேட்டுட்டு காசு போடுங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ இந்த கேட்லாக் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சா சாரீ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டசல்ஸ் வந்துடும் முந்தானியில். உங்களுக்கு வந்து அது சில்வர் பூட்டா தான், எம்ப்ராய்டிங்கில் சில்வர் பூட்டா. இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்களேன், எல்லா கலரும் சூப்பர் கலராக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள்.
எல்லா கலருமே சூப்பர் கலராக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. சீக்கிரமாக டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. வெறும் ஐநூற்றி ஐம்பது. வெளியில் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிவிட்டு அதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.